Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு அலிம் அல் புகாரி அவர்கள். சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
நன்றி.
வக்பு வாரிய திருத்த மசோதா என்பது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானது அப்படின்னு சொல்லி bjp ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் அது இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானது, உங்களுடைய லேண்டை எல்லாம் அவங்க பறிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை bjp பண்ணாங்க. குறிப்பாக கேரளாவுல வக்பு வாரியம்ன்ற பெயர்ல கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை பண்ணாங்க. கிறிஸ்தவ சபை கூட வக்பு வாரிய மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போடுங்க, bjpக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா உங்களுடைய தலைவரான rahul gandhi அவர்கள் மிக தெளிவாகவே தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இது முதல்ல வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்ற பேர்ல இஸ்லாமியர்கள் இவங்க குறி வச்சிருக்கிறாங்க, ஆனா அடுத்து ஒவ்வொரு கம்யூனிட்டியாக இவங்க குறி வைக்க தான் போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவர் சொன்னதை போலவே RSS தன்னுடைய அபிஷியல் பத்திரிகையான ஆர்கனைசர்ல இதற்காகவே ஒரு ஆர்டிகிள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது வக்பு வாரியத்தை போலவே கத்தோலிக்க கிறிஸ்துவ சர்ச்சுகளுக்கும் லேண்ட் அதிகமாக இருக்கு அப்படின்றத ஒரு ஆர்டிக்கல்ல எழுதியிருக்காங்க. அந்த ஆர்டிகிள் என்பது தற்போது மிகப்பெரிய அளவுல வைரலான பின்பு, அவர் பாருங்க கிறிஸ்தவர்களை குறிவைத்து விட்டார்கள் அப்படின்றது வைரலான பின்பு அந்த ஆர்டிக்கிளை RSS delete செய்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? அந்த ஆர்டிகிள்ல என்ன இருந்துச்சு?
முதலில் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். RSSஓ பாஜகவோ இந்துக்களுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல, கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவானவர்கள் அல்ல, இஸ்லாமியர்களுக்கும் ஆதரவானவர்கள். அதிகாரத்தில் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் முஸ்லிம்களின் ஆதரவு தேவைப்படும் என்று சொன்னால் RSS என்கின்ற அமைப்பை முஸ்லிம்களுக்கான அமைப்பாக மாற்றி விடுவார்கள். பாஜக என்கின்ற கட்சியை முஸ்லிம்களுக்கான கட்சியாக மாற்றி விடுவார்கள். இதுதான் நாம் எல்லா காலத்திலும் சொல்லி வரக்கூடிய மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதிகாரத்தை நோக்கியும் அல்லது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எது தேவையோ, யாருடைய ஆதரவு தேவையோ அதற்கு ஏற்றதை போன்ற சில செயல்பாடுகளை அமைப்பார்கள், அவ்வளவுதான். அப்ப அப்படி பார்க்கும்போது இந்த வாதத்தை நான் ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, அது வக்ஃபு கொண்டு வந்தாலும் சரி, இப்ப நீங்க இவர்களுடைய through out the track record நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் அன்னைக்கு கூட ஒரு இந்து நண்பர் பேட்டி எடுத்தார். அப்ப நான் கேட்கும்போது சொன்னேன், சரிங்க பாபர் மசூதி இடத்துல ராமர் கோயிலை கட்டினீங்க, அலிம்புகாரிக்கு எதுவும் கிடைக்காது, ஏன்னா முஸ்லீம், உங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்டேன். கட்டியாச்சுல, உங்களுக்கு என்ன கிடைச்சது அதனால? அதே மாதிரி ட்ரிபிள் தலாக் அமெண்ட்மெண்ட் பில் பண்ணாங்க இல்லையா, உங்களுக்கு அதனால என்ன கிடைச்சது அப்படின்னு கேட்டேன். அது எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு ஒரு உரிமை, ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டோம் அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு பார்லிமெண்ட்ல இருந்து amit shah 4 மணிக்கு கிளம்பி நடந்து போறாராம், அது ஒரு பெரிய சாதனையா போட்டு ஐயோயோ கஷ்டப்பட்டுட்டு போறாரு அப்படின்னு போட்டாங்க. அப்ப இதனால் யாருக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால், அதிகாரத்தில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் எடுத்து வைக்கும் ஒரு நகர்வாக இதை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். அது ஏன்னா இன்னைக்கு அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்துட்டாங்க, முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு, ஐயோ முஸ்லிம்களுடைய சொத்து போயிருமே என்பதை தாண்டி நான் அதிகம் பயப்படுவது என்ன அப்படின்னா, ஒரு நரேட்டிவ் செட்டிங், ஒரு பெர்ஸ்பெக்டிவ் செட்டிங் பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட மதம் இப்ப வந்து அந்த இடத்த இப்போ வக்ஃபுடைய இடங்கள் பல லட்சக்கணக்கான ஏக்கர்கள் வந்து உண்மையிலேயே சொல்ல போனா, யதார்த்தமா சொல்ல போனா ஐடிலா தான் இருக்குது, சும்மா தான் இருக்குது. ஏற்கனவே அதுல வந்து முஸ்லீம்கள் அதை ரொம்ப அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுல பலன் அடைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அமெண்ட்மெண்ட் பில் வந்த உடனே அந்த பலன் நின்ற போது அப்படிலாம் இல்லை, சும்மா இருந்ததை இவங்க வந்து உரிமையை பறிச்சு இந்த பக்கம் எடுத்துக்க போறாங்க. இப்ப அதான் நடக்க போகுது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, அப்படி இருந்த இடங்கள் எல்லாம் தர்ம காரியத்திற்கும் நல்ல காரியத்திற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு புனிதமான இடங்களை எல்லாம் ஏதோ அபகரிக்கப்பட்ட இடங்களை போன்று காட்டினார்கள். அப்ப இதை காட்டும் போது எப்பவுமே பழனி பாபா அவர்கள் கூட அடிக்கடி ஒரு ஜெர்மானிய பழமொழியை மேற்கோள் காட்டி சொல்லுவார் தன்னுடைய உரைகள்ல. என்னுடைய எதிர் வீட்டுக்காரனை கைது செய்யும் போது நான் அமைதியாக இருந்தேன், என்னுடைய பின் வீட்டுக்காரனை கைது செய்யும் போது நான் அமைதியா இருந்தேன், என் வலது பக்க வீட்டுக்காரனை கைது செய்யும் போது நான் அமைதியா இருந்தேன், இடது பக்க வீட்டுக்காரனை கைது செய்யும் போது நான் அமைதியா இருந்தேன், கடைசியில என்ன கைது செய்யும் போது உண்மையிலே எல்லாரும் அமைதியா இருந்தாங்க, காரணம் சத்தம் கொடுக்கறது யாருமே இல்லை அப்படின்னு. அப்ப இதுதான் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில் ரொம்ப அத்தியாவசியமானது, ரொம்ப முக்கியமானது. இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இதை வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, ரொம்ப அதை தெளிவாக தான் இருக்கிறாங்க வழக்கம் போல. ஆனா கேரளாவிலே உங்களுக்கு உதாரணத்துக்கு கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை கூட வந்து கிறிஸ்தவர்கள் ஆதரித்தார். ஏன்னா அந்த ஸ்டோரி மையப்படுத்தி எடுக்கப்பட்ட உண்மை கலா நிலவரம் என்ன அப்படின்னா, அந்த 3 பேர் வந்து, ஏன்னா நான் அந்த வழக்காடு மன்றத்தில் நீதிமன்றத்தில் நான் அதை வந்து வாதாடும் பொழுது 32,000 இல்லை, அதை 3 நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சதீஷ் பராசுரன் சீனியர் அட்வொகேட் வந்து அக்செப்ட் பண்ணார். விபுல் அபத்தலால் ஷா ப்ரொடியூசருக்கு சார்பா வந்தவர். ஏன்னா அந்த 3 பேர் யாருன்னா கிறிஸ்தவர்கள். அப்ப அதை அவங்களுக்கு தெரிஞ்சு அந்த 3 கிறிஸ்தவ பெண்கள் வந்து முஸ்லீமா மாறி இருந்தாங்க. அதை வந்து நான் பண்றேன் அப்படின்னும் போது கேரளா ஸ்டோரியை வந்து கிறிஸ்தவர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஆதரித்தார். இதுல என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு இளவரசன் தான் கூட தான் வீட்டுல வேலை செய்யற ஒரு வேலைக்காரன் ஒரு பணியாள கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற மாங்காய் தோட்டத்துல இறங்கி திருட போனான். ஒரு ஃபன்னுக்காக, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக திருட போனான். அப்படி திருட போனோடனே அந்த மாங்காய் தோட்டத்தினுடைய ஓனர் என்ன பண்ணாரா, புடிச்சிட்டாங்க ரெண்டு பேரையும். ரெண்டு பேரையும் பிடிச்சி ஃபர்ஸ்ட் இளவரசனை நிக்க வச்சுட்டு, இளவரசன் இல்லையா, இளவரசனை நிக்க வச்சுட்டு அந்த வேலைக்காரன் வருவான் இல்லையா கூட, அவனை கூப்பிட்டாரான். அவனை கூப்பிட்டு பலான்னு ஒரு அற விட்டான். உடனே இளவரசன் வந்து எப்படி நம்ம கூட வரவங்களை அடிக்கலாம் அப்படின்னு ஒரு எந்திரிச்சு வர நேரத்துக்கு அந்த தோட்டத்துக்காரன் சொன்னானா, ஏண்டா அவர் தான் இளவரசரு, அவர் வருவாரு, நீ எப்படிடா வேலைக்காரன் ஆகி வரலாம் அப்படின்னு. அடடே நம்மள விட்டாங்க, நம்ம அப்படியே கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவன் கேட்டுட்டே இருந்தான். இந்த இளவரசன் அப்படி கேட்டுட்டே இருந்தான். திரும்ப இன்னொரு அறை, இன்னொரு அறை, அடி அடின்னு அடிச்சு, அவரு ஓகே, அவருடைய தராதரம் என்ன, அவரு நேக்கு என்ன, ஒரு போக்கு என்னன்னு பயங்கரமா இவனை பாராட்டிட்டு இவரை செக்யூர் பண்ணிட்டு அவரை அடி அடி அடின்னு அடிச்ச உடனே அவன் மொத்தமா மயங்கி விழுந்துட்டானான். அந்த வேலைக்காரன் விழுந்துட்ட பிறகு அப்பா முடிஞ்சு போச்சு, நம்மளை விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சான் இளவரசன். அவன் சொன்னானா, ஏண்டா அவன் தான் வேலைக்காரன், கடைசியா வந்தான் அவன் தான் வேலைக்காரன், நாயே இளவரசன் தானடா நீ, உனக்கு எங்கடா போச்சு புத்தி நடத்தி இவன் அடிக்க ஆரம்பிச்சானா. ஏன்னா ஒரே நேரத்தில் இரண்டு எதிரிகளை கொஞ்சம் அறிவு கொண்ட பாசிஸ்டுகள் வந்து உருவாக்கிக்க மாட்டாங்க. வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் வரும் பொழுது இதை எதிர்க்கிறோம், இதுக்கு நாங்க வந்து 50 பேர் வந்து போய் கட்சியில சேர்றோம் கேரளால அப்படின்னு இப்ப செய்திகள்ல பார்த்தோம். கேரளால வந்து அந்த பாஜக தலைவர் முன்னில போயிட்டு அந்த மன்னம்பம்ங்கிற இடத்துல போய் எங்களோட இடமெல்லாம் வந்து வக்ஃபுல போகுது. சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை மத ரீதியாக எடுத்துக்கொண்டு இதற்கு ஆதரவாக நாங்க பாஜக ஆதரவு தரோம் என்பதை விட ஒரு மடத்தனம் இருக்க முடியாது. உடனே அதை ஒரு பெரிய புரட்சியா பண்ணி நாங்க எல்லாம் ஆதரவு தர போறோம் அப்படின்னு. நேற்றைய தினம் வந்து சத்தியம் தொலைக்காட்சியிலே நான் வந்து ஒரு விவாதத்திலே கலந்திருந்த போது பாஜகவின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் அவ்வளவு நேக்கா பேசுறாராமா. அப்ப சொல்றாரு, அதாவது கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் முறைப்படுத்தப்பட்டிருக்கு, வகைப்படுத்தப்பட்டிருக்குது, அதனாலதான் அதுக்கு எதுவுமே நம்ம டச் பண்ணல. நேத்து எக்ஸாக்டா நேத்து எதுவுமே நம்ம டச் பண்ணல. இன்னைக்கு வக்ஃபுங்கிறது வந்து ஒரு முறை இல்லாம வகை இல்லாம எக்கச்சக்கமா கசமசான்னு கிடக்குது, அதனாலதான் நாங்க வந்தோம். அப்ப நான் சொன்னேன், முதல்ல நீங்க வந்து ஒண்ணு பொது அறிவு வேணும், இல்ல சட்ட அறிவாவது வேணும். இது வரைக்கும் மும்பையில நடந்த வழக்கிலும் சென்னையில நடந்த வழக்கிலும் நீதிபதிகள் முறையற்று இந்த மாதிரி வந்து சொத்துக்கள் எல்லாம் வந்து கையாடல் செய்யப்படுகிறது, அபகரிக்கப்படுகிறது என்று கிறிஸ்தவ மிஷினரிகள் தொடுத்த வழக்கிலே பல்வேறு வழக்கிலே நீதிமன்றங்கள் வந்து என்னென்ன வழக்குகள் எல்லாம் என்னென்ன தீர்ப்புகள் தந்திருக்குன்னு நேற்று பட்டியலிட்டு வந்து அங்க விவாதங்கள்ல சொல்லிட்டு இருந்தது. அது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவங்க அப்பவே ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுறோம்னு நினைச்சு ஆர்கனைசர் என்ன பண்ணிட்டான், தற்சமயம் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல்ல, ஏன்னா அதை தலைவர் ராகுல் காந்தியும் எடுத்து அதை மையப்படுத்தி பேச, தலைவர் ராகுல் காந்தி மையப்படுத்தி பேசிய விஷயத்தை எடுத்து ஆர்டிகல்ஸ் எழுத ஆரம்பிக்க, நடுநிலை ஊடகங்கள் வந்து அது தொடர்பாக கட்டுரைகள் எழுத ஆரம்பிக்க, இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏன்னா RSS organiser பத்திரிகை, எந்த ஆர்கனைசர் பத்திரிகை என்று சொன்னால், there is no Indian in constitution அப்படின்னு சொல்லி இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து எழுதி வந்த, சுதந்திரத்திற்கு பின்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருவரால் தொகுக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனை ஏத்துக்க முடியாது, அதற்கு பதிலாக சனாதன தர்மத்தை தான், மனு தர்மத்தை தான் நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷனா கொண்டு வரணும் என்று தொடர்ந்து தன்னுடைய பத்திரிகையில் எழுதிய ஆர்கனைசர், மூவர்ண கொடியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தொடர்ந்து தன்னுடைய பத்திரிகையிலே எழுதி வந்த ஆர்கனைசர் இப்போது தன்னுடைய பத்திரிகையிலே என்ன தலைப்பிட்டு எழுதுகிறது என்று சொன்னால், who has more land in India, வாங்கடா இப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்தியால யார்கிட்ட நிறைய இடம் இருக்குது, the Catholic Church versus Waqf Board debate அப்படின்னு தலைப்பு. கேத்தலிக் சர்ச்சுக்கும் வெர்சஸ் waqf board debate பண்ணுவோம் வாங்க அப்படின்னு ஒரு தலைப்பை இட்டு, இப்போதுதான் அந்த கேரளாவில் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இதை புரிந்திருக்கும், ஆதரித்த கிறிஸ்தவர்களுக்கு. தமிழ்நாட்டில் அப்படி யாரும் ஆதரிக்கல, ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவர்களுக்கு இது புரிந்திருக்கும். ஏன் அப்படின்னா, வெப் போர்ட்டல், ஆர்கனைசருடைய வெப் போர்ட்டல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, கேத்தலிக் இன்ஸ்டிடியூஷன் வந்து Land holding of stands at 7 crore hectares, the largest non governmental land owner அப்படின்னு ஆரம்பிக்கிறான். நான் கவர்மெண்டல், அரசு சாராத ஒரு நபரிடத்திலே இருப்பதிலேயே அதிக சொத்து இருக்குமே ஆனால் அது வந்து 7 கோடி ஹெக்டேர் நிலம் கொண்ட நிலப்பரப்புகளை கொண்ட கேத்தலிக் சர்ச் தான் அப்படின்னு எழுதுறான். இப்பதான் நான் டக்குன்னு ஞாபகம் வருது. இதேதான் waqf board அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு கொண்டு வரும்போது என்ன எழுதுனானுங்க அப்படின்னா, அர்பன் லேண்ட் ஓனர் இருப்பதிலேயே மிகப்பெரிய அளவிலே சிட்டி சைட்ல லேண்ட் வச்சிருக்கிற ஆள் யாரு அப்படின்னா waqf board அப்படின்னு எழுதுனாங்க. ஆக்சுவலி அதுவுமே பொய். ஏன்னா எல்லாமே ஒன்றிய அரசு கொடுத்த waqf board அமெண்ட்மெண்ட் பில்லு சார்பாக ஒன்றிய அரசு கொடுத்த அனைத்துமே பொய், ஒன்று விடாமல் எல்லாமே பொய் கிட்டத்தட்ட. ஏன்னா ஒண்ணு பொய் இல்ல திரிபுவாதம், ஒண்ணு விட்டு ஒண்ணு மாத்தி ஒண்ணு விட்டு ஒண்ணு மாத்தி சொல்லியிருந்தாங்க. அதை நான் பல்வேறு விவாத களங்களிலே பல்வேறு நேர்காணல்களிலே தொடர்ந்து சொல்லி வர்றேன். இப்ப நம்ம வந்து இந்த கிறிஸ்தவர்களை வந்து ஏதோ செய்யாது என்பதை போன்ற ஒரு போக்கை உண்டாக்கி இப்ப உடனே வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக உடனே முடிச்ச மறுநாளே கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஆரம்பித்து, அடடா இது நம்ம இவ்வளவு நேரம் செட் பண்ண நெரேட்டிவ் வீணா போதே, குறிப்பா கேரளாலாம் நமக்கு சிக்கல் வருமே அப்படிலாம் என்று டக்குன்னு உணர்ந்து உடனே அந்த தன்னுடைய செய்திகளை அழித்த அந்த செய்தியை நம்ம எக்ஸ்போஸ் பண்றதுனால இப்ப நான் அதெல்லாம் டீப்பா போக விரும்பல. இல்லைன்னா வக்போர்டை பத்தி இவர்கள் எவ்வளவு பொய்களை பேசினார்கள். ஏன்னா அதை பத்தி நம்ம தனியாவே ஒரு பெரிய காணொலியா பேச நேரிடும். அது விரயம் அஞ்சு வந்து சுருக்கமா சொல்றேன். அப்ப இதை சொல்லிட்டு 7 கோடி லேண்டை வச்சிருக்கிறாங்க. வக்போர்டை பத்தி சொல்லும் பொழுது அர்பன் லேண்ட் ஓனர்ஸ்ல வந்து waqf board பெரிய ஆளு அப்படின்னா, இதுல வந்து நான் கவர்மெண்டல் லேண்ட் ஓனர்ல வந்து கேத்தலிக் சர்ச் பெரிய ஆளு அப்படின்னு ஆரம்பிக்கிறான். இப்போ அடிப்படை என்ன அப்படின்னா, அவன் லேண்ட் ஓனரா இருக்கிறதே உனக்கு பிரச்சனையா, இல்ல அவன் முறைகேடா வச்சிருக்கிறது உனக்கு பிரச்சனையா, இல்ல அது எதுக்காக தரப்பட்டதோ அது முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்பது உனக்கு பிரச்சனையா, அல்லது அதை ஆக்கிரமித்து சில பேர் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அவனை தூண்டி விட்டு அவன் ஓட்ட வாங்கலாம் அப்படிங்கிறது உன்னுடைய எண்ணமா? எதையுமே தெளிவுபடுத்தாமல் கிரண் ரிஜிஜு வரலாற்று துரோகம் ஒன்றை இந்த இஸ்லாமியர்களுக்கு செய்தார். என்ன செஞ்சார் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் நின்றுட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, லேண்ட் கிராபிங் மாஃபியா அப்படின்னு சொன்னார். வக்ஃப எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா அது? எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? லேண்ட் கிராபிங் மாஃபியா அப்படின்னு சொன்னார். அப்ப இதை ஆதரித்த கிறிஸ்தவர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இதை ஆதரித்தவர்கள், இதையே காரணம் காட்டி அந்த கட்சியை சேர்ந்த அந்த 50 பேருக்கு இனி இனி எந்த வார்த்தையை சொல்லி அவன் சொல்ல போறான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அவன் சொல்லிட்டான், தன்னுடைய உள்ளத்துல மறைச்சு வச்சிருந்த அந்த விஷத்தை கக்கிட்டான். ஏன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன்னா சில கேரளாவுடைய கேத்தலிக் பிஷப்ஸ் கவுன்சில் வந்து இதை ஆதரித்தார்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க பிஷப்ஸ் கவுன்சில் வந்து இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல வந்து ஆதரித்தார்கள். ஏன்னா பிப்ரவரி 2021 அவங்க ஆர்டிகல் எழுதுறாங்க, ஆர்கனைசர் பத்திரிகையில ஆர்டிகல் வருது. According to the government land information website, as of February 2021, the Indian government owned approximately 15,531 square kilometers of land.
அரசுகிட்டம் இருப்பது 15,531 square feet, square kilometre. While the Waqf board does own significant land package across various states. Waqf போர்டுக்கும் இதே மாதிரி சிக்னிபிகன்ட் லேண்ட் பேக்கேஜ் இருக்குது. It does not surpass the holdings of the Catholic Church in India. அடுத்து வர்றான் கேத்தலிக் சர்ச். கேத்தலிக் சர்ச்சை மிஞ்ச முடியாத அளவுக்கு கேத்தலிக் சர்ச் ஆஃப் இந்தியாவிடமும் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. இப்போ வந்து பூனைக்குட்டி வெளியே வந்த மாதிரி கரெக்டான பாயிண்ட். அப்ப சாசந்த் குமார் திவேதி எழுதிய, ஆர்கனைசர்கள் எழுதிய இந்த ஆர்டிக்கிள்ல வந்து இது ரொம்ப தெளிவாக கிறிஸ்தவர்களை மையப்படுத்தி எழுதப்படுகிறது. அப்ப ஒன்றை என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, கடந்த ஆண்டிலே மதர் தெரேசா பவுண்டேஷனுக்கு ஒரு பரிசை பாஜக அரசு கொடுத்தது. அவருடைய உமிழ்நீரை துடைத்து, அவர்களுடைய விழிநீரை துடைத்து, குஷ்டரோகிகளாக இருந்தவர்கள், கஷ்டங்களை பட்டவர்கள், கல்கட்டாவை மிகப்பெரிய கொடுநோய் தொழுநோய் தாக்கிய போது அந்த மக்களிடத்திலே இறங்கி தன்னுடைய அர்ப்பணிப்பு பணியால் மக்களின் உள்ளங்களை வென்ற ஒரு அற்புதமான தாய் மதர் தெரேசா. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று மதங்களை கடந்த அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தாய். அந்த தாயுடைய பெயர்ல ஒரு பவுண்டேஷன் நடக்குது. அந்த பவுண்டேஷன், அந்த ட்ரஸ்டுக்கு வந்து நிதி உதவி வருது. ஒருபோதும் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்த மாட்டார்கள் என்று உலகமே அறியும். அந்த ட்ரஸ்டுடைய நிதிகளை முடக்கி அவர்களுக்கு பரிசை தந்தது. கிறிஸ்துமஸ் பரிசை கொடுத்தது பாஜக. எப்படி இவர்களுக்கு மனம் வந்தது? இந்த கத்தோலிக்க சபையில உள்ள கவுன்சில் இவங்களுக்கெல்லாம் வந்து வக்போர்டு அமெண்ட்மெண்ட் பில்ல ஆதரவு தெரிவிப்பதற்கு, அதை வரவேற்பதற்கு? ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், கிராம் ஸ்டெயின்ஸ் என்கின்ற பாதிரியார் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து ஒடிசாவிலே தங்கி இருந்து புனித காரியங்களை செய்து, அதே தான் அவரும் செஞ்சார். அங்க தொழுநோயால, தொற்று நோயால பாதிக்கப்பட்ட மக்களை வாரி அணைச்சு அவருடைய பிரச்சாரத்தின் வீரியம், அவருடைய பணியின் வீரியம் எப்படி இருந்ததுன்னா, அதை பார்த்த மலைவாழ் மக்கள் எல்லாம் கிறிஸ்தவத்துக்கு மாறுறாங்க. நீ பணி செய்ய, நல்ல காரியத்துக்கு பண்ணி கிறிஸ்தவ உன் மதத்தின் பக்கமா கூப்பிடு. நீ முஸ்லீமா இருந்தா நீ நல்ல காரியம் பண்ணி மதத்தை நீ செய்ய, நீ செஞ்ச ஆட்டோமேட்டிக்கா அது என்ன மதம் இருக்கோ அதை ஏத்துக்க போறான். நீ முஸ்லீமா இருந்தா முஸ்லீம் ஏத்துக்க போறான், கிறிஸ்டினா இருந்தா கிறிஸ்டின் ஏத்துக்க போறான், இந்துவா இருந்தா இந்து மதம். அதை விடுத்து விட்டு அவருடைய பணியோடு கம்பீட் செய்ய முடியாத இந்த கோழைகள் அவர் குடும்பத்தினரோடு இருந்த பொழுது அவரை வண்டியோடு வச்சு, அவருடைய பிள்ளைகளோடு வச்சு அந்த வண்டியை உயிரோடு அவரை கொளுத்தினார்களே, மறந்து விட்டதா இந்த சமூகம்? எந்த காலத்தில் இவர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்கள்? ஜார்க்கண்டிலே சர்ச்சுகளிலே நுழைந்து அவர்கள் தேவாலயங்களிலே கிறிஸ்துமஸ் வழிபாடு செய்து கொண்டிருந்த போது, நியூ இயருக்கான வரவேற்பை செய்து கொண்டிருந்த போது அவர்களை அடித்து துரத்தி, உனக்கு எவனா தேவாலயம் கொடுத்தது என்று அடித்து துரத்தினார்கள். இன்றைக்கு இஸ்லாமியருக்கு என்றால் நாளைக்கு கிறிஸ்தவன் என்று யாரும் விளங்கிவிட முடியாது. நான் எந்த அளவுக்கு சொல்றேன், அதை கிறிஸ்தவனை விடுங்க, இன்றைக்கு இஸ்லாமியனுக்கு என்றால் நாளைக்கு ஒடுக்கப்பட்ட இந்துக்கு, அதற்கு பின்னால் இடைநிலை சாதியில் இருக்கக்கூடிய இந்துக்கு, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் அனுபவிப்பதற்காக மட்டும்தான் இந்த இந்தியா அவர்கள் மிச்சம் வைப்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக மட்டும்தான் RSS செயல்படுகிறது, அவர்களுக்காக மட்டும்தான் பாஜக செயல்படுகிறது. அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? அப்ப கிறிஸ்தவர்களுடைய சொத்தை, அப்போ report suggest that the Catholic Church of India owns around 7 crore hectares. அதாவது 7 கோடி ஹெக்டேர்னா என்ன அளவு, ஏக்கர் கணக்குல என்ன அப்படின்னா 17.29 ஏக்கர், 29 கோடி ஏக்கர். 17 புள்ளி, இப்ப நம்ம வக்ஃப் போர்டுக்கு சொன்னா சில somewhere around 30 crore acres அப்படின்னு சொன்னா, இப்ப இவங்களுக்கு சொல்றா 17.29 crore acres of land throughout the country. The total estimate value of this properties is around 20,000 crores. ஆரம்பிச்சிட்டான் முதல்ல. இது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. இதை எழுதி வச்சது ஆர்கனைசர்.
இல்ல, அதாவது லேண்ட் எவ்வளவு அப்படின்றதையும் சொல்றாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்றது தெரியல. ஆனா எவ்வளவு மொத்த மதிப்பீடு சொல்றாங்க, அதோடைய அமௌண்ட்டையும் சொல்றாங்க. அப்படின்னா ஏற்கனவே உங்க திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்றதானே அது தெரிய வருது.
வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் முடிஞ்ச உடனே மறுநாளே எத்தனை ஏக்கர் வந்து கத்தோலிக் சபை வச்சிருக்குது, அது அது அதனுடைய ஒருத்தி எவ்வளவு இருக்குன்னு மறுநாளே ஆய்வு பண்ண முடியாது. அதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி முன்கூட்டியே அதெல்லாம் ஆய்வு பண்ணி வச்சு இது முடிஞ்ச உடனே இதை ரிலீஸ் பண்ணணும்னு வச்சிருப்பாங்க. மேபி சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிட்டோம். நம்ம நினைக்கிறோம் இது வந்து எதிர்வினைகளையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்திடுச்சு அதனால அழிச்சிட்டாங்கன்னு. அப்படி இல்லை, சில நேரங்கள்ல டக்குன்னு கொஞ்சம் கசியை விட்டு டக்குன்னு லாக் பண்ணிக்குவாங்க, அது அழிச்சாச்சு அப்படின்னு. ஆனா அது but damage is already been done அப்படிங்கிற மாதிரி அது மக்கள் மன்றத்தில் இப்படி அப்படியே சொல்லிக்கிட்டே வரும். ஃபர்ஸ்ட் கசிய விடுறது முதல்ல, அப்படி பொறுமையாக அதெல்லாம் வேணுட்டே செய்வாங்க, தெரியாம செய்யறது, பயத்துல செஞ்சுக்கிட்டு மாட்டிக்கிறது அதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு நீண்ட கால திட்டம் போட்டு இப்ப ஃபர்ஸ்ட் கசியை விட்டுருக்காங்க. வேணா பாருங்க, மார்க் my words, இப்ப நடக்கதான் போகுது. ஃபர்ஸ்ட் கசியை விட்டுட்டு இப்ப இது ஒரு பேச பொருளாகும். இப்ப நம்ம பேசுவோம், இது பயத்துல பேசுறோம் நம்ம, இதை வந்து வேணும்ட்டே மக்கள் மன்றத்துல அச்ச உணர்வை உண்டாக்குறதுக்கு ஒரு குரூப் பேசும். இது தெரியுமா உங்களுக்கு? 16 அது உண்மையிலே அவ்வளவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு முன்னால PIB கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை ஃபுல்லா படிச்சு பார்த்ததுல மொத்தத்துக்கு மொத்தமும் போய் சொல்லியிருந்த ஒரு ஒன்றிய அரசு. There is no judicial oversight அப்படின்னாங்க, there is no Waqf board in Islamic countries அப்படின்னாங்க, no Waqf properties is irrevocable அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு பாயிண்டா ஒன்றிய அரசு கொடுத்த தகவல்களையும் நான் டிகோட் பண்ணி பேசியிருந்தேன், பல இடங்கள்ல பல விவாதங்களை டிகோட் பண்ணி பேசியிருந்தேன். இது எல்லாமே பொய் அப்படின்னு பச்சையாக அரசு பொய் சொல்கிறது. வக்ஃபு ட்ரிபுனல் எடுத்து விட்டால், ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதுக்கு மேல வந்து ஜுடிஷியல் ஓவர் சைட்டே கிடையாது, அதுக்கு அப்பீலே போக முடியாது அப்படின்னு இருப்பதாக சொன்னாங்க. இது எல்லாமே பொய் என்று வக்ஃப் போர்டுடைய ஆக்டின் படியே 83 சப் கிளாஸ் 9 படியே இது வந்து த்ரூ ரெவிஷன் பெட்டிஷன் இதை அப்பீல் பண்ண முடியும், ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ண முடியும், SLP appeal பண்ண முடியும். இப்படிலாம் இருக்கும் பொழுதே பட்ட பகலிலேயே ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்களை வந்து ஒன்றிய அரசினுடைய அமைச்சர்கள் பேசினார்கள், அவர்களுடைய துதிபாடிகள் பேசினார்கள், அவருடைய தொங்கு சதைகள் பேசினார்கள். அந்த பொய்யை எதிர்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த போது நம்முடைய சகோதர சமுதாயம் நமக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர்கள் கேரளாவிலே நமக்கு எதிராக நின்றார்கள் என்கின்ற வேதனையை வந்து ஆடுறதுக்கு முன்னால இன்னொரு வேதனை. ஏன்னா நம்ம அவங்க வேதனையில நமக்கு அவங்கள மாதிரியே நம்மளும் வந்து சந்தோஷம் அடைய முடியாது. அது நமக்கு அதை விட பெரிய வேதனை. ஆஹா, ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக என்ன அஜெண்டாவை நோக்கி இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க, இந்த இந்தியாவை சுடுகாட ஆக்கிடுவானுங்க போல இருக்கு அப்படிங்கிற கவலை. அப்ப அந்த கணக்கை எடுத்துட்டு, அதாவது making the church a significant player in India's real estate landscape அப்படிங்கிறான். இந்தியாவுடைய ரியல் எஸ்டேட் லேண்ட்ஸ்கேப்ல ஒரு சிக்னிபிகண்ட் பிளேயராக கேத்தலிக் சர்ச்சுடைய சொத்து இருக்குது அப்படிங்கிறான்.
அப்ப இது எப்படின்னா என்ன உணர வைப்பான்னா, இத்தனை காலம் இந்த இந்தியாவில் இருக்கும் இந்துக்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டதுக்கு காரணமே கோடிக்கணக்கான ஏக்கருடைய இடங்களை இஸ்லாமியர்கள் waqf board என்ற பெயரில் வைத்திருந்தார்கள். கோடிக்கணக்கான ஏக்கரான இடங்களை வந்து கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க திருச்சபைகளின் மூலமாக வைத்திருந்தார்கள் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆனா உண்மையில பார்த்தா வெறும் வந்து பத்மநாபர் கோயில்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை மட்டுமே எடுத்தீங்கன்னு சொன்னா பல ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு சொத்து இருக்குது. அதை எடுத்து இந்துக்களுக்கு கொடுக்கலாம். அப்படி பார்த்தா சொத்து இருக்குது, இருக்கிற சொத்தையெல்லாம் எடுத்து அந்தந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துருவாங்களா? அப்படி கொடுக்கறதா இருந்தா இன்றைக்கு புனிதமிக்க திருக்கோயில்களுடைய எத்தனையோ சொத்துக்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்து இந்துக்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. வக்ஃபோர்ட்ல இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. கத்தோலிக்க திருச்சபையில இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து கிறிஸ்தவர்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. சொத்து சொத்தா இருக்கும், அதை எதையுமே யூட்டிலைஸ் பண்ணி எடுத்து கொடுக்க போறது இல்லை. அப்ப ஒரு பெர்செப்ஷன் பில்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் பேராபத்தானது, பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. என்னமோ இவ்வளவு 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 வக்ஃபு சொத்தை வச்சு முஸ்லீம்கள் இவ்வளவு காலம் ஆண்டுகிட்டு இருந்தாங்க, இவ்வளவு திருச்சபையுடைய சொத்துக்கள்லாம் வச்சு கத்தோலிக்க திருச்சபை இவ்வளவு காலம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதை புரிய வைக்கணும்னா இதைத்தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ கோயில்கள்ல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது, திருப்பதி தேவஸ்தானத்துக்கு மட்டுமே ஆயிரக்கணக்கான கோடியில சொத்து இருக்குது, அதெல்லாம் எடுத்து இந்துக்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க அந்த சொத்தை வச்சு அதை நிர்வாகம் பண்ணிக்குவாங்க. அப்போ எந்த மதத்தை சார்ந்த அமைப்பினுடைய சொத்தும் அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு போய் சேரப்போவதில்லை. ஆனா அதை எப்படி மண்டே கழுவுறான்னா கொஞ்ச நேரத்துல நம்ம மூளையை மலங்கடிக்கிறோம். அதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. எங்க கோயில்ல இருக்கிற சொத்தெல்லாம் என்ன இந்துக்களுக்காக வந்துகிட்டு இருக்குது? கோயில்ல இருக்கிற சொத்து இருக்கிற வருமானம் எல்லாம் எடுத்து எல்லா இந்துக்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்துக்கள் செழுமையா வாழ்ந்துருக்கணுமே, அப்படி இல்லவே இல்லையே. அப்படி இல்லாத பட்சத்தில் எப்படிங்க வக்போர்ட்ல இருக்கிற சொத்தை மட்டும் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, கத்தோலிக்க சபையில இருக்கிற சொத்தை மட்டும் எப்படிங்க எடுத்து கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துருவாங்க? அவன் சொல்றான், it plays a significant player in India's real எஸ்டேட்டுங்கிறான். What nonsense இது! இது எப்படி ஒரு எவ்வளவு பெரிய நான்சென்ஸ்ல இது. அப்ப அவன் சொல்றான், முக்கியமான ஒரு விஷயம் சொல்றான், the land acquired by the Catholic Church was during the British period. இப்ப இது ஒரு கதை ஒண்ணு ஸ்டார்ட் பண்றான். இப்ப நம்மளுக்கு முகலாய பீரியடுக்கு போற மாதிரி இவங்களுக்கு பிரிட்டிஷ் பீரியடுக்கு போறான். இந்த அக்யூசிஷன் எல்லாமே இது எல்லாமே இந்த ப்ரொக்யூர்மெண்ட் எல்லாமே எப்ப நடந்துச்சுன்னா பிரிட்டிஷ் பீரியட்ல நடந்துச்சு. Stressing that many of them had been obtained through questionable means. எவ்வளவு ஒரு முக்கியமான இதை கொண்டு வரா பாருங்க. நம்மளுக்கு என்ன சொன்னா முறைகேடான வகையில், முறைகேடான வகையில், முறைகேடான வகையில் லேண்ட் கிராபிங் மாஃபியான்னு சொன்னான். இப்ப ஆர்கனைசர் என்ன சொல்றது, இப்ப கிள்ளி விட்டுருக்கான், இப்ப தூவி விட்டுருக்கான், இப்ப அடுத்து இது ஆரம்பிக்கும். அப்ப இதில் பெரும்பான்மையான இடங்கள் கேள்விக்குரிய வகையில் கொண்டு வரப்பட்டவை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போடுறான், கொஸ்டினபிள் மீன்ஸ். இதில் இந்த இடத்தில் பெரும்பான்மையான இடங்கள் கொஸ்டினபிள் மீன்ஸ்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு 1965 சர்ச்சுகளுக்கு லீஸ் கொடுக்கப்பட்ட இடங்களை எல்லாம் மீட்க வேண்டும் என்று ஒரு சர்க்குலர் 1965 இந்திய அரசு சார்பாக தரப்பட்டது. அந்த தரப்பட்ட சர்க்குலரை முறையாக யாரும் நிறைவேற்றவில்லை. அதனால என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல வந்து கொடுத்தது, பிரிட்டிஷ் காலத்திலே கத்தோலிக்க சபைகளுக்கு தரப்பட்ட இந்த நிலங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு அவைகள் இனிமேலும் சர்ச் ப்ராப்பர்ட்டியாக பார்க்கப்படக்கூடாது என்று 1965 வந்து சர்க்குலர் வந்துச்சு. அந்த சர்க்குலரை முறையாக இம்ப்ளிமெண்ட் செய்யாததுனால, என்போர்ஸ் செய்யாததுனால தான் இன்றைக்கும் 17 கோடி ஏக்கர்களுக்கு வந்து 17 கோடி ஏக்கர்களுக்கான சொத்து வந்து கத்தோலிக்க சபைகளுக்கு இருக்குது என்கின்ற ஒரு புதிய பிரச்சாரத்தையும் கிளப்பி விடுறோம். 1965 இப்படி ஒரு இது இப்ப எல்லாரும் இது பின்னால ஓடணும். 1965 என்ன சொல்லியிருந்தாங்க, அங்க என்ன சர்க்குலர் வந்துச்சு, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்னென்ன கொடுத்துச்சு, இப்ப இதனால வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து எப்படி வந்து கத்தோலிக்க சபைகள்ட்ட எப்படி இவ்வளவு பெரிய இடம் மாட்டுச்சு என்று ஒரு புதிய விவாதத்தை கிளப்ப வேண்டும் என்பதற்காக சர்ச்சுகளுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட சொத்தை வந்து ரிவோக் பண்ண சொல்லி 1965 சர்க்குலர் இருந்துச்சு. அதை என்போர்ஸ் பண்றதுக்கு அரசாங்கங்கள் தவறிச்சு. இனிமேல் பாஜக அரசு தவறாமல் இப்ப அதை செய்ய போகிறது. இதை செஞ்ச உடனே வக்ஃபு கிட்ட இருந்து இப்ப அதையும் சொல்லுவாங்க, முஸ்லீம் கிட்ட இருந்து waqf board அமெண்ட்மெண்ட் பில் மூலமாக இப்ப நிலங்களை எடுத்தாச்சு முறையாக, அதே மாதிரி கத்தோலிக்க சபைகள்ல இருந்து நிலங்களை முறையாக எடுத்தாச்சு, இனிமே இந்தியா வந்து இந்துக்களுக்கான செழுமை மிகுந்த நாடாக மாறப்போகிறது ஒரு புதிய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போகிறார். இன்னும் சொல்ல போனா அதை நிறைவேற்றுறதுக்கு இன்னொரு 5 வருஷம் டைம் கேட்பாங்க, அதை செய்யணும், இன்னொரு 5 வருஷம் டைம் தாங்க என்று கேட்பார்கள். எனவே இந்த இது வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பொய் பிரச்சாரத்தினுடைய காயங்களின் ரணங்கள் இன்னும் முஸ்லிம்களுக்கே ஆறுவதற்கு முன்னால் இன்றைக்கு இப்ப கிறிஸ்தவர்களை புராண்ட ஆரம்பித்தது. இந்த டைவர்ஷனல் டாக்டிக்ஸுக்கு பொதுமக்கள் பலியாகிவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தில் தான் நாம் இதை பேசுகிறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.